கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன உங்க கூட அந்த மாடு உங்களுக்கு நல் வாழ்த்துக்கள் சொல்றதை காட்டிலும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கலான் இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சமுதாயத்தை மாத்துறதுக்காக நிறைய பிரயாசப்படுவாங்க. நான் சமுதாயத்துக்கு போய் நான் சமுதாயத்தை போய் மாற்ற போகிறேன், சமுதாயத்தில் ஒரு ஒழுங்கு கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லி சமுதாயத்துக்காக போவாங்க. இப்போ அந்த சமுதாயத்துக்கு போய் அந்த சமுதாயத்தை நல்ல வழிப்படுத்தி கொண்டு வந்துட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா சமுதாயத்தை அவங்க ஒழுங்குபடுத்தி கொண்டு வந்திருந்தாங்கன்னா இந்த கொலை இருக்காது, இந்த கொள்ளை இருக்காது, இந்த கற்பழிப்பு பா இருக்காது, பாலியல் பலாத்காரம் இருக்காது. இதெல்லாம் சமுதாயத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ அவங்க சமுதாயத்தை ஒழுங்குபடுத்தி கொண்டு வந்துட்டாங்களா அப்படின்னா இல்லைன்னு தானே சொல்லணும். ஆனால் இப்போ சமுதாயத்தை மாத்துறேன்னு சொல்லி போகிறத காட்டிலும் என்ன அவங்க செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி மனித ஒழுங்கு அப்படின்னு. ஒரு மனிதன், ஒரே ஒரு மனிதன் ஒழுங்கா இருந்து இந்த சமுதாயத்தை என்னங்க பண்ண முடியும்? நான் மட்டும் நல்லவளா இருந்து என்னங்க பண்ண முடியும்? சமுதாயமே சீர்குழிஞ்சு போயிருக்குது, இதுல நான் மட்டும் எங்கங்க நல்லவளா இருந்து என்ன ஆக போகுது அப்படின்வாங்க. இல்ல, தனி மனித ஒழுங்கு ஒரு குடும்பத்தை, ஒரு தேசத்தையே நல்ல வழி கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு உங்களுக்கு நான், அதாவது ஒழுங்கு கிரமமா தனி மனிதனா இருந்து ஒழுங்கு கிரமமா வாழ்ந்து அந்த குடும்பத்துக்கு எப்படி ஒரு உயர்வை கொண்டு வந்தாங்க அப்படின்னு ஒரு மனுஷனை சுட்டி காமிக்கிறேன். ஒரு தனி மனித ஒழுங்கு இருந்து தேசத்துக்கே ஒரு நன்மையை கொண்டு வந்திருக்கிறா அப்படிங்கிற ஒரு பெண்மணியும் நான் உங்களுக்கு சுட்டி காண்பிக்கிறேன். அதை போல தனி மனித ஒழுங்கு இல்லாதவங்களுடைய நிலை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு பேரை சுட்டி காண்பிக்கிறேன். அதாவது நீங்க பைபிள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பைபிள்ல இருந்து உங்களுக்கு இந்த அதிகாரம் அப்படி இப்படின்னாலாம் அது கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால நான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்றேன். ஒரு தகப்பன் யாக்கோபு அப்படிங்கிறவரோட அந்த அவருடைய பிள்ளைங்க பனிரெண்டு பேர். அந்த பனிரெண்டு பேர்ல பதினோரு பேர் சரியில்லாதவங்க தான். குணத்துல, நடக்கையில, செயல்ல எல்லாம் சரியில்லை. ஆனா அதுல ஒரே ஒரு மனுஷன் மட்டும், ஒரே ஒரு அவனுடைய மகன் ஒருவன் மட்டும்தான் தனி ஒழுங்கு, ஆஹ் ஒழுங்குல ஒழுங்கு கிரமமா அவன் இருந்தான். அவங்களோட அப்பா சொல்ல கேட்டு கீழ்ப்படிஞ்சு அவங்க அப்பாவுக்கு பிரியமானதை செய்து தனி மனித ஒழுங்கு. அப்படி அவன் சின்னதுல இருந்தே அது ஒழுங்கு கிரமா வளர்ந்தான். அப்படி ஒழுங்கு கிரமா வளர்ற பொழுது இறைவன் அதை பார்த்துட்டு இருந்து அவனுக்கு ஒரு நல்ல ஒரு உயர்வை கொண்டு வந்தாரு. அந்த குடும்பமே இவனுக்கு ஆப்போசிட்டா இருந்தா கூட அந்த இறைவனை யாராலும் எதிர்க்க முடியாது. அப்படிங்கும்போது அந்த இறைவன் வந்து ஒரு நல்ல ஒரு பதவி அவனுக்கு கொடுத்தாரு. இவங்க குடும்பத்துக்கும் அந்த பதவிக்கும் எந்த ஒரு சம்மந்தமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு உயர் பதவி அவனுக்கு கிடைச்சது. அந்த அந் ஏன் அந்த ஒரு நல்ல பதவியை அடைஞ்சான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் தனி மனித ஒழுங்குல அந்த சின்ன பையன்ல இருந்தே ஒழுங்கும் கிரமா வளர்ந்ததுனால அந்த நல்ல பதவி அவனுக்கு கிடைச்சது. இப்ப அந்த பதவி கிடைச்சி அந்த நாட்டில் அவன் அவனுடைய பதவியில் அவன் ஆண் அந்த வாழ்க்கையை ரன் பண்ணிட்டு இருக்கிற பொழுது அந்த தேசத்துல ஒரு திடீர்னு ஒரு பஞ்சம் வந்துருச்சு. பஞ்சத்தினால ஜனங்கள் ரொம்பவும் பட்டினி. அப்படி இருக்கிற சமயத்துல அவனுடைய குடும்பம் இருக்குது. இங்க வேறொரு ஊர்ல ஒரு பஞ்சம் நிறைஞ்ச ஒரு இடத்துல அந்த குடும்பம் இருக்குது. இப்ப அந்த குடும்பத்தை அவன் நினைச்சு அந்த குடும்பமும் இவன் இருக்கிற ஊருக்கு போகுது. இவன் இருக்கிற தேசத்துல ஆஹ் தானியங்கள் நிறைஞ்சிருக்குது. இப்ப அந்த குடும்பம் அங்க போகுது. அவனால அந்த குடும்பம் முழுவதும் போஷிக்கப்படுது. இப்ப அந்த குடும்பம் முழுவதும் அந்த இடத்துல என்ன சொல்றது, பஞ்சகாலமா இருந்தாலும் அவங்க திருப்தியா இருக்கிறாங்க. இப்ப ஏன் அப்படி ஒரு நல்ல ஒரு பஞ்சகாலத்துல கூட அந்த குடும்பத்துக்கு ஒரு பிளஸ்ஸிங் வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தனி மனிதனோட ஒழுங்குதான் அதுக்கு ஒரு காரணம். அந்த குடும்பத்தையே ஒரு பிளஸ்ஸிங்கா நடத்துறதுக்கு அது காரணமா இருந்தது. அப்ப தனி மனிதன் ஒழுங்கு, ஒரு மனிதன் மட்டும் ஒழுங்கா இருந்து என்ன பயன் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாதுல்ல. ஒரு தனி மனிதன் ஒழுங்கு தான் ஒரு குடும்பத்தையே பிளஸ்ஸிங்கா கொண்டு வந்திருக்கு. அதை போல பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு தனி மனுஷியோட ஒரு ஒழுங்கு. ஒரு எஸ்தர் அப்படிங்கிறவ பாத்தீங்கன்னா உம் ரொம்ப அம்மா அப்பாலாம் இல்லை, ஒரு சித்தப்பா கையில தான் வளர்றா. ஆனா அந்த சித்தப்பாவுக்கு கீழ்ப்படிஞ்சு அவ்வளோ அவ என்ன சொன்னாலும், அந்த சித்தப்பா என்ன சொன்னாலும் அந்த பிள்ளைக்கு அது பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆனா கீழ்ப்படிஞ்சு ஒரு ஒழுங்கும் கிரமா, தனி மனுஷியா இருந்தா கூட ஒழுங்கு கிரமா இருக்கிறான். இப்ப இது இறைவன் பார்த்துட்டு அந்த அவள் குடும்பத்துக்கும் அவளுக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லை. ஆனா இறைவன் ஒரு ஒரு நாட்டுக்கே அவளை ராணியாக்குறாரு. இப்ப ராணியாக்குறாரு. இப்ப அந்த ராணியாகி அந்த ராஜாங்கத்துல வா ராணியா இருக்கிறா. ஆனா அவ வாழ்ந்த அந்த தேசத்துல அவளுடைய மக்கள், அவளுடைய இனஜனம், அவ வாழ்ந்த அந்த ஊர்ல திடீர்னு ஒரு என்ன சொல்றது, உயிருக்கே ஒரு சேதம் வருது. அந்த ராஜானால அந்த ஊர் தே தேசத்துல ஒரு திடீர்னு அந்த குடும்பத்துக்கு, அந்த தேசத்துக்கே ஒரு என்ன சொல்றது, ஒரு அசம்பாவிதம், ஒரு மரணத்தை சந்திக்கிற ஒரு தருவாய் வருது. இப்ப இது அந்த போய் சித்தப்பா போய் அந்த தன்னுடைய மக கிட்ட சொல்றா. மக இப்ப எங்க இருக்கிறான்னா ராணியாயே ஒரு ராஜாங்கத்துல அவ ரா ராஜாவுக்கு ராணியா இருக்கிறா. ஆனா கூட இந்த சித்தப்பா போய் சொல்றாரு, இந்த மாதிரி நம்ம நாட்டு மக்களுக்கு, நம்மளுடைய இளைஞ நம்ம மக்களுக்கு நீ இத்தனை நாள் வாழ்ந்துட்டு இருந்தியே, அந்த தேசத்துல இப்படி இந்த தேச மக்களுக்கு ஒரு சூழ்நிலை வரப்போகுது, மரணம் வரப்போகுது, ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது, அது நீ நினைச்சா மட்டும்தான் அதை மாத்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த சித்தப்பா அந்த மககிட்ட போய் சொல்றாரு. அதை கேட்டுட்டு அந்த எஸ்தர் அப்படிங்க அந்த அந்த பிள்ளையோட பேரு எஸ்தர். அத அந்த பெண் பிள்ளை கேட்டுட்டு தான் ராணி ஆயிட்டோம் அப்படிங்கிறத மனசுல நினைக்காம தன்னோட தேசத்துக்காக அவ தன்னுடைய உயிரையும் பணையம் வச்சு அந்த தேசத்துக்கே ஒரு மறுபிறப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தேசத்தையே அவ வந்து என்ன சொல்லுவா, மீட்டெடுத்துருவா. அந்த மீண்டும் வந்து அவங்க அந்த தேசத்துல எல்லா மக்களுக்கும் அந்த மரண பயம், அந்த அரசாங்கத்தினால வந்த அந்த கட்டளை எல்லாம் மாறி போய் அந்த தேசம் முழுவதும் மகிழ்ச்சியா சுபிட்சமா இருந்தாங்க. இப்ப இதற்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அந்த தனி மனுஷியோட ஒரு ஒழுங்கும் கிரமம். அப்போ தனி மனுஷினால என்ன செய்ய முடியும் அப்படின்னு நினைங்க கேட்கிறோம்ல, இல்லவே இல்லை. ஒரு தனி மனுஷி ஒழுங்கா இருந்தாலும் ஒரு குடும்பத்தையும் சீர்படுத்தலாம், ஒரு தேசத்தையே சீர்படுத்தலாம். ஒரு தேசத்தை போய் முழுவதுமா சீர்படுத்த முடியாது, ஆனா தனி மனிதனோட ஒழுங்கு அந்த தேசத்தை சீர்படுத்திடும் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு நீங்க ரெண்டு உதாரணத்தை காண்பிச்சேன். அதே போல தனி மனித ஒழுங்கு இல்லாததுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்சலோம் அப்படிங்கிறவன் ஒருத்தன் இருந்தான். அவன் அந்த தாவீதோட தாவீது அப்படிங்கிறவரோட மகன் அந்த அப்சலோம். ஆனா அப்சலோம் வந்து எந்த விதத்துல ஒரு ஒழுங்கும் கிரமமே இல்லவே இல்லை. அவன் அவன் வந்து தன்னுடைய பெற்ற தந்தையவே கொலை செய்யறதுக்கு பாக்குறான். தன்னுடைய கூட பிறந்த பிறந்த அண்ணனோட பதவியை தான், ராஜா பதவியை தான் எடுத்துக்கணும்னு நினைக்கிறான். இப்படி எந்த ஒரு காரியமுமே அவங்ககிட்ட தனி மனித ஒழுங்கு இல்லவே இல்லை. அதனால அவனோட சூழ்நிலை என்ன ஆயிருச்சுன்னா, ஒரு தேசத்துல யுத்தம் நடக்குது, அந்த தேசமே திரும்பி வந்துருது. நல்லா யுத்தத்துக்கு போறாங்க, யுத்தத்துல ஜெயம் கிடைக்குது, திரும்பி வராங்க. ஆனா இந்த அப்சலோம் அப்படிங்கிறவன் அந்த தேசத்தின் யுத்தத்துல அவன் மடிஞ்சு போயிடுறான். மடிஞ்சு போய் என்ன சொல்றது, உம் ஒரு கர்வாலி மரத்துல, ஒரு மரத்துல அவனோட தலை சிக்கிக்குது. அப்படி அவன் வந்து அவனுடைய மரணம் ரொம்ப கொடூரமா இருந்தது. ஏன் அப்படி ஒரு கொடூரம் அப்படின்னு சொன்னா, அந்த குடும்பம் நல்லா முழுவது. தாவீதுங்கிறவர் அவருடைய அப்பா ராஜா, மா தன்னுடைய கூட பிறந்த சகோதரன் ஒரு ராஜா, அப்படி ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்தா கூட அந்த தனி மனிதன் ஒழுங்கு இல்லாததுனால அவனுடைய நிலைமை பரிதாபத்துக்குரியதா போயிடுச்சு. அதை போலதான் சிம்சோன் அப்படிங்கிறவன் ஒரு தனி மனிதன். இவனுக்கு வந்து இறைவன் வந்து அவன் மேல ஒரு அன்பு வச்சு அவனுக்கு நிறைய நல்ல குணங்கள் கொடுத்திருந்தாரு. நல்ல ஒரு பலம், அந்த பலம் யாருக்குமே இல்லை, யானை பலம்னு சொல்லுவாங்க, அதை காட்டிலும் அவனுக்கு ஒரு நல்ல பலம் கொடுத்திருந்தாரு இறைவன். ஆனா அதையெல்லாம் அவன் வந்து என்ன செய்யறது, அஹ் சரியான வழியில தனி மனித ஒழுங்கு இல்லாததுனால அவன் அவன் மனம் போன போக்குல கண் போன போக்குல செய்ததுனால அவனுடைய நிலை ரொம்ப ரொம்ப முடிவு, அவனுடைய முடிவு ரொம்ப பரிதாபத்துக்குள்ளதான் மாறிடுச்சு. அவனை ஒரு சிறை பிடிக்கிறாங்க, அந்த நாட்டு அரசாங்கம் சிறை பிடிக்குது. அப்புறம் போய் பார்த்தீங்கன்னா அவனை என்ன செய்யறது, அவனுடைய கண்களை பிடுங்கி ஒருவேளை குத்தி கொலை செய்திருந்தா கூட ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அந்த உயிர் போயிடும். ஆனா இவனை வந்து சித்திரவதைன்னு சொல்லுவாங்களே, அதை போல இவனை கொண்டு போய் இவ கண்களை பிடுங்கி சபை நடுவுல ஒரு நிறைய அந்த தே மக்கள் இருக்கிற அந்த இடத்துல இவனை ஒரு தூண்ல கட்டி வச்சு இவனை கோமாளி மாதிரி பண்ணி கடைசியில அவனே அவனோட உயிரை மாச்சிக்கிற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்துருச்சு. என்ன இதுக்கு காரணம் அப்படின்னா, அந்த தனி மனித ஒழுங்கு இல்லாததுனாலதான். இன்னைக்கு நம்ம ஒண்ணு நினைப்போம், நான் ஒருத்தி மட்டும் இந்த குடும்பத்துல நல்லா இருந்து என்ன பண்றது, நான் மட்டும் என்னோட சபையில நல்லா இருந்து என்ன பண்றது, நான் மட்டும் நான் ஒரு வேலை செய்யற இடத்துல நல்லா இருந்து என்ன பண்றது, அப்படி தனி ஒரு மட்டும் நான் ஒருத்தி மட்டும் இருந்து என்ன பண்றது அப்படிங்கிற கேள்விக்கு நான் கேள்வி நீங்க உங்களை கேட்டுக்காதபடி, நான் இந்த இடத்துல ஒழுங்கா இருக்கிறேன், நான் ஒழுங்கும் கரமா இருக்கிறேன் என்ன ஆட்டோமேட்டிக்கா நிறைய பேர் ஃபாலோ பண்றதுக்கு அந்த இறைவன் உதவி செய்வாரு. நாம போய் பத்து பேரை சரி பண்றதை காட்டிலும் நம்ம சரியா இருந்துட்டோம்னா பத்து பேர் நம்மளை பார்த்து சரி பண்றதுக்கு அந்த இறைவன் உதவி செய்வார். ஒருவேளை நம்மளுடைய காரியங்கள் அங்க ஜெயமா முடியுதோ இல்லையோ, ஆனால் என்னுடைய தனி மனித ஒழுங்கு அந்த இறைவன் மனதுல ஒரு வேலை செய்யும். அந்த இறைவன் அவங்க இருதயத்தை மாற்றி அந்த பத்து பேரை சரி பண்ணி கொண்டு வருவாரு. அதனால இன்னைக்கு தனி மனித ஒழுங்கு என்ன பண்ணும், அதெல்லாம் வேஸ்ட்டுங்க அப்படின்னு சொல்ற வார்த்தை இன்னோடு முடிச்சுக்குவோம். இன்னிலிருந்து ஒரு முடிவு எடுப்போம், நான் ஒழுங்கும் கிரமமா இருப்பேன். என் குடும்பத்துல, என் வேலை செய்யற இடத்துல, என்னோட சபையில, என்னோட தேசத்துல, என்னோட காம்பவுண்ட்ல எது எப்படி இருந்தாலும் நான் ஒழுங்கும் கரமா இருப்பேன்னு ஒரு முடிவெடுப்போம். அது நம்ம வீட்டையும் நம்ம நாட்டையும் நம்மளுடைய தேசத்தையே சரி பண்ணி கொண்டு வர்றதுக்கு அது ஒரு பெரிய பாலமாக இருக்கும். இறைவனுக்கும் நமக்கும் அதுதான் ஒரு பெரிய பாலம். எனவே அதை மனசுல வச்சுக்குவோம். அதன்படி நம்ம இன்னைக்கு ஃபாலோ பண்ணுவோம். ஒருவேளை நம்மகிட்ட எத்தனை கெட்ட குணங்கள் இருக்கோ அதையெல்லாம் இன்னைக்கு விட்டுருவோம். நான் இன்னையிலிருந்து இப்படி ஒரு ஒழுங்கும் கரமா இருப்பேன் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து அதன்படி செயல்படுத்துவோம், அதன்படி செய்வோம். நிச்சயமா நம்ம தேசத்தை மாத்துறதுக்கு நம்ம ஒரு பாலமா இருப்போம். இத்தனை வரை கேட்டிருக்கிறீங்க, இதை பார்த்துட்டு யூடியூப்பில் பாருங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அது நிறைய பேருக்கு போகணும். அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற ஆதரவு எனக்கு இன்னும் கொஞ்சம் பலத்தை கொண்டு வரும். அதனால தான் சரியா. மீண்டும் கூட இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். சரியா?